அ குருஜி, இப்போ தை முதல் வெள்ளிக்கிழமை வருது. தை வெள்ளினாலே ரொம்ப சிறப்பா எல்லாரும் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு எப்படி பண்ணலாம்?
தை மாதம் அப்படின்னாலுமே வந்து ரொம்ப விசேஷம்தான்.
ம்.
அதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம்னு நினைக்க வேண்டாம். தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற வார்த்தைக்கு உகந்தா மாதிரி தை தை மாதம் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை இப்படி செய்தால் நமக்கு நல்லா இருக்கும்.
ம். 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 ம்.
பணம் சம்பந்தமான வரவு விஷயங்கள் சரி, யோகங்கள் சரி.
ம். கண்டிப்பா. ரொம்ப ஒரு அருமையான தை வெள்ளிக்கிழமை, அதுவும் குத்துவிளக்கு பூஜையா சொல்லியிருக்கீங்க.
ஆமா, பண்ணணும் பண்ணணும்.
இன்னும் வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
அ குருஜி, இப்போ தை முதல் வெள்ளிக்கிழமை வருது. தை வெள்ளினாலே ரொம்ப சிறப்பா எல்லாரும் பண்ணுவாங்க இல்லையா?
ஆமா ஆமா.
தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு எப்படி பண்ணலாம்?
தை மாதம் அப்படின்னாலுமே வந்து ரொம்ப விசேஷம்தான்.
ம்.
அதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறோம்னு நினைக்க வேண்டாம். தை பிறந்தால் வழி பிறக்குங்கிற வார்த்தைக்கு உகந்தா மாதிரி உண்டு தான்.
ம். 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 ம்.
என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பொங்கலுக்கு அந்த இது வாங்கி வச்சுருந்துருப்பாங்க. எது? மஞ்சள் கொத்தும் இஞ்சி கொத்து கரும்பெல்லாம் வாங்கி, கரும்பெல்லாம் முடிஞ்சிருக்கும்.
இஞ்சி கொத்து வாங்கியிருப்பாங்க. சாப்பிட்டுருவாங்க.
ஆமாம், இந்த இஞ்சி கொத்தும் மஞ்சள் கொத்தும் மட்டும் இருக்கும்.
ம்.
இது சில சமயம் என்ன பண்ணுவாங்கன்னா, அதை வந்து இந்த அடுப்பு இது பாத்திரத்திலே கட்டிடுவாங்க.
ம்.
அது நெருப்பு படும்போது கொஞ்சம் டேமேஜ் ஆகிடும்.
ம்.
எது அந்த இந்த கொத்துலாம் இருந்தாலும் அந்த இது அப்படியே இருக்கும்.
ஆமா. ஆமா, ஆமா. ம். அந்த மஞ்சளும் இஞ்சியும் இருக்கும்.
மஞ்சளும் இஞ்சிலாம் அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அதை மட்டும் எடுத்து முன்னாடியே வச்சுக்கணும் பத்திரமா.
ம்.
வச்சுட்டு அந்த முதல் வெள்ளிக்கிழமைக்கு அது தேவை. அதை வச்சு பண்ணும்போது கொஞ்சம் பலன் நிறைய, இவ்வளோதான்.
ம். ம். ம்.
அதனால் அதை எடுத்து அன்னைக்கு பூஜையில எடுத்து வந்துடணும்.
ம்.
இது எப்போ செஞ்சால் நல்லா இருக்கும்னா, ஒன்று பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விடிய காலையில் செய்யணும்.
ம். ம்.
அப்படி இல்லைன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே செய்துக்கலாம்.
ம். ம்.
ஒரு பொங்கல் வச்சு தயார் பண்ணிக்கணும். நமக்கு வந்து சக்கரை பொங்கல் வச்சு தயார் பண்ணிக்கணும்.
ம்.
தயார் பண்ணிட்டு பசும் பால் வேணும்.
ம்.
பசும்பால் இருந்தால் நல்லது. இல்லைன்ற பட்சம் பேக்கெட் பால் வாங்கிக்க வேண்டியதான். ஆனால்
பசும்பால்.
அதுதான் சிறப்பு.
ம். ம்.
அதையும் ஒரு டம்ளரில் காய்ச்சலாம் கூடாது, பச்சை பால் அப்படியே வச்சுடணும்.
ம். ம். ம்.
அதில் பச்சை பாலை வச்சுட்டு இந்த கொத்து இருக்கு இல்லையா, இதுக்கு சந்தனமும் போட்டோம்.
ம்.
இது மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்து ரெண்டுத்தையும் வச்சு சந்தனம் போட்டெல்லாம் வச்சுட்டு ஒரு விளக்கு ஏற்றி நாம் வந்து லக்ஷ்மி வழிபாடு செய்யலாம்.
மஞ்ச கொத்து, இஞ்சி கொத்து. ம். ம்.
இதில் என்னன்னா, அந்த பால் பசும்பாலை வச்சிங்கன்னா அதை அப்படியே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நமக்கு பசும்பால் கிடைக்கல அப்படின்னா இந்த பேக்கெட் பால் இருக்குல்ல, பேக்கெட் பாலாக இருந்தால் அதை ஊற்றிட்டு அதில் ஒரு ஒரு மூணு சொட்டு தேன் விட்டுடணும்.
ம். ஓ! அந்த பால்ல வந்து தேன் ஊத்தி.
பசும்பால்லாம் வேண்டாம், வெறும் பாலை வச்சுருவோம்.
வேண்டாம். ம். ம்.
அப்படி இல்லைன்னா அதில் ஒரு மாற்று பாலாக இருந்தால் வந்து அதில் தேன் விட்டுட்டா அது கரெக்ட் ஆகிடும்.
தேன் கொஞ்சம் விட்டுறணும். ம். ம்.
அவ்வளோதான். வச்சுட்டு வெத்தலை பாக்கு பழம்
இப்ப நமக்கு அந்த இஞ்சி கொத்து, மஞ்ச கொத்தோட இலைகள்லாம் வந்து போயிருக்கும்.
தீஞ்சு போயிடும். அதான் இப்போ சில பேருக்கு முழுசாக வச்சுருப்பாங்க அப்படியே அதை.
முழுசா.
சில பேர் அந்த பாத்திரத்தில் கட்டிடுவாங்க.
ஆமா, ஆமா.
எது பொங்கல் பாத்திரத்தில் கட்டுவாங்க இல்லையா, பானையில கட்டிட்டா நெருப்படும் போது அந்த க இலையெல்லாம் எரிஞ்சு போகும்.
ஆ, ஆமா, ஆமா. பானையில கட்டி கட்டிருவாங்க. ஆ, அப்ப இந்த வெறும் அந்த இஞ்சி மஞ்சள் மட்டும் வச்சுக்கலாம்.
அது மட்டும் எடுத்து வச்சுக்கலாம்.
ம்.
எடுத்து வச்சுட்டு அதுக்கு தான் சந்தனம் பொட்டு வைக்கணும்.
வைக்கணும். அதுதான் கேட்டேன் நான்.
வச்சு பூஜையில வச்சிடணும். குத்து விளக்கு ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
பாலை வந்து ஒரு டம்ளர்ல ஊற்றி வச்சுக்கணும்.
ம்.
கடைப்பாலாக இருந்தால் தேன் ஊற்றி கலந்துக்கணும்.
ம்.
ரொம்பலாம் இல்லை, சும்மா ஒரு மூணு சொட்டு ஊற்றி தான்.
ம்.
இது நம்ம சக்கரை பொங்கல் வேணும் நைவேத்தியம் பண்ணுறதுக்கு.
ம்.
இதெல்லாம் நம்ம தயாராக அங்கே எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடலாம். வெத்தலை பாக்கு, பழம், ஊதுபத்தி இதெல்லாம் இது ஜென்ரலாக பூஜைக்கு என்ன தேவையோ நல்லா நல்லா நிவர்த்தியாக நிறத்தியாக இருக்கணும்.
நைவேத்தியத்துக்கு. ம், ம், ம்.
பண்ணிக்கலாம். பண்ணிட்டு மகாலட்சுமி நினைச்சு உதிரி பூவால் நம்ம அர்ச்சனை பண்ணணும். எதுக்கு? இந்த குத்து விளக்கை ஏற்றி குத்து விளக்குக்கு குத்து விளக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள் கொத்து இந்த கொத்துக்கெல்லாம் நம்ம மகாலட்சுமி நினைச்சு பூஜை பண்ணலாம்.
குத்து விளக்குக்கு. ம். இ- இஞ்சிக்கு.
ஸோ மந்திரங்கள் சொல்லணும்னு நான் தான் நிறைய வீடியோவில் சொல்றேன். மந்திரம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, பேரை சொன்னால் போதும்.
அவசியம்.
இப்போ ஓம் மகாலட்சுமி நமக்குன்னு சொல்லிக்க வேண்டாம், இல்லை ஓம் அஷ்டலட்சுமி, இப்போ ஏதோ அவங்களுக்கு எதை யோசிக்கிறாங்களோ, இல்லை லட்சுமி குபேராயன் ஏதோ ஒன்று சொல்லிக்க வேண்டாம்.
ம். ம், ம். ஏதோ ஒண்ணு.
லட்சுமியை வச்சு சொல்லி ஒரு நூற்றி எட்டு வாட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சக்கரை பொங்கலை நைவேத்தியம் பண்ணிட்டு எல்லாத்தையும் கலைச்சலாம்.
ம். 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 ம்.
இந்த மஞ்சளையும் இந்த பூஜையெல்லாம் முடிஞ்ச பின்னாடி இந்த மஞ்சளையும் இஞ்சி கொத்தையும் எடுத்து வீட்டில் எங்கன்னா ஒரு ஓரத்தில் மேலே வச்சு கட்டி தொங்க விட்டுடலாம்.
ம். ம்.
ஆக்சுவலாக ஊருங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கட்டி தொங்க விட்டுடுவாங்க வீட்டுக்குள்ளே.
ம். மேலேயே.
ஆமாம் ஆமாம், அது தொங்க அப்படியே நிற்கும். இல்லை சில பேர் வீட்டு வாசலில் தொங்கிடுவாங்க, தொங்க விடுவாங்க.
ம்.
நம்ம அது மாதிரி எடுத்து சாமிக்கிட்டயோ இல்லை தொங்க விட்டு வச்சிட வேண்டியதான், அவ்வளோதான். இல்லைன்னா கொண்டு போய் எங்கன்னா தண்ணியில் விட்டுடணும். கடலில், ஆற்றுல, குளத்துல விடலாம்.
ம்.
ஏரியில் அந்த மாதிரி அதிலெல்லாம் விடக்கூடாது.
ம். ம்.
இது மாதிரி செய்துக்கலாம்.
ம்.
இவ்வளோதான் பூஜை.
ம்.
இதுக்கு இப்போ சக்கரை பொங்கலை நைவேத்தியம் பண்ணிட்டு வச்சிடலாம்.
ம்.
இதில் வந்து இந்த நைவேத்தியத்துக்கு வந்து சக்கரை பொங்கல் எல்லாருக்கும் ஈஸிங்கிறதுனால சொல்கிறேன்.
ம்.
ஆனால் நல்லா கரெக்டாக செய்யணும்னா பாயாசம் தான் கரெக்ட்.
பாயசம்.
பாயாசம் செய்து அதை பாயாசம்னா இப்போ நிறைய வீட்டில் தெரியும் இல்லையா, வைக்கும் போது தண்ணியாக இருக்கும், வச்சு முடிச்ச உடனே சாதமாக அதான் கெட்டியாக ஆகிடும்.
ம். கட்டியா மாறிடும்.
இது பல பேர் வீட்டில் இருக்குது, அப்படி இருக்கக்கூடாது. அந்த தண்ணியாகவே இருக்கிற மாதிரி வாங்கிக்கணும். அது எப்படி செய்யணும்னு யூடியூப்ல பார்த்து கூட தெரிஞ்சு அதை வச்சு படைச்சு அதை அக்கம் பக்கம் எதிர் வீடு பக்கத்து வீடு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா நல்லது.
ம். ம். குடுக்கணும்.
லட்சுமி பூஜையோட நிறைவு நல்லா இருக்கும்.
ஓ! ம்.
நான் இதை பல இதில் சொல்லியிருப்பேன்.
ம்.
அப்படி இல்லைன்னா சக்கரை பொங்கலை வச்சு நம்ம பண்ணிக்க வேண்டியதான்.
பண்ணிக்கலாம். ம்.
இப்படி செய்தால் நமக்கு இந்த தை தை மாதம் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை இப்படி செய்தால் நமக்கு நல்லா இருக்கும்.
ம். ம்.
பணம் சம்பந்தமான வரவு விஷயங்கள் சரி, யோகங்கள் சரி, இந்த ஆண்டுக்கான நல்ல பலன்.
ம். ம்.
வருஷம் பிறந்தா நமக்கு முதல் ஃபங்க்ஷனே இதுதானே.
ஆமா, ஆமா. ஆமா. தையில வர ஃபர்ஸ்ட்டு வெள்ளி.
ஆங்கில வருடம் பிறந்தோன்னா முதல் ஃபங்க்ஷனே நமக்கு பொங்கல் தான்.
பொங்கல் தான்.
பொங்கல்ல இருந்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை இதை செய்தால் அந்த நல்லா அந்த ஆண்டு நல்லா இருக்குங்கிறது ஒரு தாற்பயமான உண்மை.
ஃபர்ஸ்ட்டு வெள்ளி.
செய்து செய்யலாம், செய்தால் நல்ல பலன் கிடைக்கும்.
ம். ம்.
இதை செஞ்சு பார்க்கலாம். இதில் என்னன்னா இன்னும் நல்ல நல்ல விசேஷம்னா நல்ல குடும்பம் வந்து செழிப்பாக இருக்கும் இந்த பூஜை செய்யறது. ஆனால் இந்த பூஜை அதிகமாக எங்கேயும் செய்யறது இல்லை.
செய்யறதில்ல.
ஆமாம், இது முதல் வெள்ளிக்கிழமை தான்லாம் கிடையாது.
ம்.
தை மாசத்துடைய கடைசி வெள்ளியாக இருந்தாலும் செய்துக்கலாம்.
கடைசி
அந்த வெள்ளி ஒன்று ஆரம்பத்தில் செய்யணும், இல்லை முடிவில் செய்யலாம், இல்லை ரெண்டுத்தையும் செஞ்சாலும் வேணாம்னு சொல்ல போகிறது இல்லை.
இல்ல கடைசி. ம். இல்ல நாலு வெள்ளியுமே செஞ்சாலும் ஓகே தான்.
செஞ்சாலும் இன்னும் சிறப்பு தான் அது.
ம்.
நமக்கு நான் தான் ஒன்று சொல்லுவேன் நான் அடிக்கடி எல்லாத்துலேயும், நமக்கு வந்து பணம் வர வரும், நமக்கு வந்து நல்லது நடக்கும்னா அதுக்காக கஷ்டப்படுறது தப்பு இல்லை.
நிச்சயமா.
இன்னொன்று, இதுக்கு ஒரு பத்தாயிரம் செலவு பண்ணால் யோசிக்கணும்.
ம். வீட்ல இருக்கிறது தான்.
ஒரு முந்நூறுரூவா செலவு நானூறுரூவா செலவு தான், கொஞ்சம் மெனக்கிடணும், இவ்வளோதான். அப்படின்னும் போது அந்த ஆண்டு சிறப்பாக இருக்கிறதுக்கு இப்படி செஞ்சுட்டு போகலாமே.
ம். எவ்வளவோ தேடுறதுக்கு நம்ம நம்மகிட்ட இருக்கிறத பயன்படுத்தியே பூஜை செ
பயன்படுத்தி நம்ம பூஜைகள் செய்துக்க வேண்டாம். செய்தால் அதுக்கான பலன்கள் கண்டிப்பாக உண்டு.
ம்.
இது செய்து பார்த்துட்டா இந்த வருஷம் செய்து பார்த்துட்டா அடுத்த வருஷம் தெரிய போகுது அவங்களுக்கு.
ம்.
அப்புறம் அவங்களே நாலு பேருக்கு சொல்ல போகிறாங்க இந்த மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறது.
சொல்லுவாங்க. ம்.
அது மாதிரி இந்த தாற்பயமும் முதல் முதல்ல நான் தான் சொல்கிறேன். எது இந்த மஞ்சள் கொத்து இஞ்சி இதெல்லாம் எடுத்து அந்த வச்சு பூஜை பண்ணலாம், மறுபூஜை செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம தான் சொல்கிறோம்.
ம். இஞ்சி குத்து வச்சு. ம்.
ஆமாம், இதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துடும் சொல்லிடுவாங்க, அடுத்தது வந்துடும்.
ஆமா. சொல்லிருவாங்க வரிசையா.
ஆனால் இது நம்ம தான் முதல்ல பண்ணியிருக்கிறோம், இது செய்யலாம்.
கண்டிப்பா. ரொம்ப ஒரு அருமையான தை வெள்ளிக்கிழமை, அதுவும் குத்துவிளக்கு பூஜையா சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், பண்ணணும் பண்ணணும்.
இன்னும் கூடுதல் விசேஷம் அது பண்றதால.
ம்
கண்டிப்பா ஒரு நல்ல தகவல் குருஜி. நன்றிகள்.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.